Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு Sarasus food products office visit தான் வந்தேங்க. இங்கே ஆஃபீஸில் வந்து ரசப்பொடிக்கு ஒரு பக்கம் வறுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஹெல்த் மிக்ஸுக்காக இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இடியாப்ப மாவு ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கு. வரமிளகாத்தூள், ராகி மாவு இது எல்லாமே வந்து பேக்கிங் நடந்துட்டு இருக்குதுங்க. அப்புறம் கொரியர் ஆர்டர்ஸ்க்கு எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகளுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு முதல்ல நான் thanks சொல்லிக்கிறேங்க. அப்புறம் எங்களோட எள்ளு பொடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை பொடியும் வந்து சாதத்துக்கும் போட்டுக்கலாம், டிஃபனுக்கும் போட்டுக்கலாம். பருப்பு பொடியுமே வந்து எல்லாரும் நல்லா இருக்குன்னு ரொம்ப விரும்பி வாங்குறீங்க. இந்த மாதிரி நிறைய பொடி varieties எங்ககிட்ட இருக்குங்க. நான் ஒரு ஒரு வீடியோலையும் எங்களோட பிளேயர் வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, நாங்கள் வந்து பொடி வகைகள் அதிகமாக ஸ்டாக் வைக்கிறதே இல்லைங்க. அப்பப்போ அப்பப்போ 4 நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை நாங்கள் அரைச்சிட்டே தான் இருக்கோம், போயிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு குவான்டிட்டி நாங்கள் வந்து கம்மியாக தான் அரைப்போம். ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா மட்டும்தான் ஒரு சிலதெல்லாமே நாங்கள் அரைச்சி கொடுப்போம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ இடியாப்ப மாவெல்லாம் வந்து சுத்தமாகவே எங்கே இல்லை. இடியாப்ப மாவு வச்சிருக்க இடத்த காட்டுறேன் பாருங்க. அது வந்து ஆர்டருக்கு பேக் பண்ணி அந்த இடத்துல வைப்பாங்க. இப்போ ஆர்டருக்கே வந்து எல்லாமே வந்து பெண்டிங் வச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் எங்ககிட்ட போயிட்டுருக்கு. அந்த மாதிரி நாங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுனால நீங்களும் எல்லாருமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்றைக்குமே எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் வேணுங்க. அப்புறம் இந்த சீசனில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த சாம்பார் தூள், கறி குழம்பு தூள், மீன் குழம்பு தூள் இது எல்லாமே தேவைப்படும். நாங்கள் வந்து நல்ல வெயில் அடிக்கிறதுனால வந்து நீங்கள் ஆர்டர் நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா கூட நாங்கள் ஒரு 4 நாளைக்குள்ளே எங்களால் அரைச்சி கொடுக்க முடியுங்க. சாம்பார் தூள்லாம் வந்து எப்பயுமே நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி வச்சுக்கிறது. ஒரு மாதம் கூட எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கவே இருக்காது. அரைச்சி ஒரு வாரம் 10 நாள் அவ்வளோதான் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளேயே எங்ககிட்ட வந்து எல்லாமே காலி ஆயிரும். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் இன்னொரு புதுசாக ஒரு பொடி வந்து நாங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது சிக்கன் மசாலா. இந்த சிக்கன் மசாலா வந்து நம்ம சிக்கன் கிரேவிக்கு இந்த ஒரு பொடி மட்டுமே போட்டால் போதுமானது. அப்புறம் மட்டன் குழம்புலையுமே வந்து நம்ம கரம் மசாலா இதெல்லாம் சேர்க்காம இதை ஒரு ஸ்பூன் சேர்த்து செஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த சிக்கன் மசாலா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பாருங்க. எங்ககிட்ட வாங்கினவங்க எல்லாருமே இதை வந்து திருப்பி திருப்பி வாங்குறாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. எங்களோட இட்லி பொடியும் அப்படிதான், எங்ககிட்ட வாங்கினவங்க திருப்பி திருப்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஆஃபீஸில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க.
இப்போது ரசப்பொடிக்கு வறுத்துட்ருக்காங்க ஒரு பக்கம். ரசப்பொடிக்கு பாருங்கள், அந்த வாணலியில் வந்து கொள்ளளவு இவ்வளோ தான். இதுக்கு மேலே ஜாஸ்தியாக போட்டு வறுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அதிகமாக போட்டால் கருகிடும். அதனால் வந்து கரெக்டான அளவு போட்டு தான் வறுப்பாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பாருங்கள், அந்த கட்டிலில் வந்து நல்லா வெள்ளை துணி விரித்து போட்டு இடியாப்ப மாவு காய வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து நிழல்லையே தான் காய வைப்போம். 3 நாள் வந்து ஃபுல்லாக நிழல்லையே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சன்லைட்டில் சும்மா கொஞ்சம் நேரம் தான் வைப்போங்க.
அப்புறம் இப்போ நான் போனப்போ முளைக்கட்டின ராகி மாவு அரைச்சி அப்போ தான் வந்துச்சுங்க. நல்லா கொட்டி விட்டு ட்ரம்மில் அள்ளி வச்சுருக்காங்க. கொரியர் ஆர்டர் வந்ததை மத்தியானத்துக்கு மேலே தான் எடுத்து வைப்பாங்க. லஞ்சுக்கு மேலே தான் தனித்தனியாக தனித்தனியாக செட்டு செட்டாக பிரித்து எடுத்து வச்சுட்டா எங்களுக்கு அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் பேக் பண்ணி கொண்டு வந்து ஹாலில் வச்சுருவாங்க. தனி மிளகாத்தூள் தாங்க இது. பாருங்கள், பார்க்கும்போதே கலர் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நான் லஞ்ச் டைமுக்கு மேலே போனதால் இந்த மாதிரி இப்போ பேக்கிங் தான் போயிட்டே இருக்குங்க. சாம்பார் தூள், கறிக்குழம்பு தூள், மல்லித்தூள், இந்த மாதிரி இதெல்லாமே கொரியர் ஆர்டருக்காக எடுத்து வச்சிட்ருக்காங்க. எங்கள் பொடி வகைகள் ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்காக மறுபடியும் இந்த ஸ்டோரேஜை காட்டுறேங்க. எல்லாமே ஸ்டீல் கண்டெய்னர்ஸில் தான் ஸ்டோர் பண்ணுவோம். அப்புறம் இந்த சீசனில் வந்து எங்ககிட்ட குண்டு மிளகாய் எங்களுக்கு வாங்கி நல்லா காய வச்சு கொடுங்க அப்படின்னு வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இப்போ வாங்கி காய வைக்கிறதுக்காக கொண்டு வந்து வச்சுருக்கோங்க. அதனால் சாதாரண மிளகா, குண்டு மிளகா இதெல்லாமே ஆர்டருக்கு நீங்கள் வேணும் அப்படின்னா கூட நாங்கள் வாங்கி நல்லா காய வச்சு பக்குவப்படுத்தி உங்களுக்கு கொடுத்துருவோங்க. ராகி நட்ஸ் ட்ரிங்க்ஸுக்கு தான் இப்போ அரைச்சி வந்திருக்குதுங்க மாவு. இதை வந்து ஆற வச்சு கண்டெய்னரில் எடுத்து வைப்பாங்க. இதில் ஒரு ஸ்பூன் போட்டு பாலில் ஆற்றி குழந்தைங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாங்க. இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா முளைக்கட்டின ராகியில் தான் நாங்கள் நட்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணுறோங்க. கருவேப்பிலை பொடிக்கு கருவேப்பிலை மட்டும் என்னுடைய கண் பார்வையில் நானே போய் வாங்கினா தான் எனக்கு திருப்தி ஆகுங்க. எங்கள் ஆஃபீஸ் ஆரம்பித்த நாள்லேருந்து நான் தான் வந்து கருவேப்பிலை போய் வாங்கிட்டு வருவேங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரையும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு சம்பா தலைங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே இன்றைக்கி நான் மத்தியானம் ஒரு 3 மணிக்கு மேலே ஆஃபீஸ்க்கு வந்தப்போ இந்த மாதிரி பேக்கிங் எல்லாமே போயிட்டு இருந்துச்சுங்க. அதையெல்லாம் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்குறேன். இந்த மாதிரி ஜிப்லாக்கில் பேக் பண்ணதை நீட்டாக சீல் பண்ணிவிட்டு நீட்டாக அட்டைப்பெட்டியில் பேக் பண்ணுறதுமே வந்து நல்லா நியூஸ் பேப்பர் வச்சு நீட்டாக பண்ணிடுவாங்க. முருங்கைக்கீரை பொடி பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புகிறத தனித்தனி ட்ரேயில் அவங்கவுங்க பேர் எழுதி சீட்டு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணுவாங்க. பிரண்டை பொடி கூட எங்ககிட்ட கிடைக்குங்க. அப்புறம் இந்த மாதிரி பல்க் ஆர்டருக்குமே நாங்கள் வந்து நீட்டாக பேக் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து லோக்கலில் இருக்கவங்க வாங்கினது தான். எங்களோட சாம்பார் தூள் நிறைய பேர் வாங்கிட்டு, அம்மா அவங்களோட சாம்பார் தூள் வீட்டில் அரைக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த எள்ளு பொடிங்க, எள்ளு பொடி சான்ஸே இருக்காது. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் எள்ளு பொடி எங்ககிட்ட ஒரு 100 கிராம் அளவுக்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதை வாங்கினீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப எங்ககிட்ட வாங்குவீங்க. மேக்ஸிமம் மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த வறுக்கிற வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி பேக்கிங் வேலை தான் நடந்துகிட்ருக்குங்க. அப்புறம் இந்த மாதிரி காய வைக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல வெயிலில் போட்டுருவோங்க. இந்த மாதிரி தான் வெயிலில் எல்லாத்தையுமே நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரைப்போம். கடலைப்பருப்பு பஜ்ஜி மிக்ஸ்க்கு ஒரு பக்கம் இப்போ காஞ்சிட்ருக்குது பாருங்கள்.
இது எல்லாம் நாங்கள் வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு புடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொண்டு வந்து தான் இந்த மாதிரி வெயிலில் ட்ரேயில் போட்டு தான் காய வைப்போங்க. இது எல்லாமே காய வைக்கிறது எங்கள் வீட்டில் பேக் சைடு தான். ஆஃபீஸில் கொஞ்சம் இடம் இல்லைங்கிறனால இந்த மாதிரி காய வைப்போம். ராகி முளை கட்டினதுமே இந்த மாதிரி வெயிலில் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், திணை, சாமை, வரகு இது எல்லாமே வந்து சத்து மாவுக்காக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள் காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அரைக்க கொடுப்போங்க. அதே மாதிரி இடியாப்ப மாவு பாருங்கள், மேலே துணி போட்டு எவ்வளோ பக்குவமாக காய வச்சுருக்கோம். முருங்கைக்கீரைங்க, இந்த முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள், இனிமேல் இதில் இருக்கிற பழுப்பெல்லாமே பொறுக்கி எடுக்கணும். இந்த மாதிரி தான் வந்து சுத்தம் பண்ணி நாங்கள் முருங்கைக்கீரை பொடி, அதாவது சூப் மிக்ஸு ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க. முருங்கைக்கீரை பொடியோட கலர் பாருங்கள், அப்படியே ஒரிஜினல் கீரை கலரே இருக்குங்க. அப்புறம் நாங்கள் இந்த முருங்கைக்கீரையெல்லாம் எப்படி காய வைக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நிழல் உணர்த்திட்டு அதை கொண்டு வந்து சன்லைட்டில் வைக்கிறதுமே இந்த மாதிரி துணி போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறமா தான் நாங்கள் சன்லைட்டில் வச்சு நல்லா கொஞ்ச நேரம் காஞ்ச உடனே நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோங்க. இந்த மாதிரி தான் முருங்கைக்கீரை பொடியுமே நாங்கள் ரெடி பண்ணுறோம். எங்கள் இட்லி பொடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து தாங்க. இந்த கருப்பு உளுந்து போடுறதுனால தான் இட்லி பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதே போல் சத்து மாவுக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் கருப்பு சுண்டல் தான் வாங்கி சுத்தம் பண்ணி வெயிலில் காய வச்சு போடுறோங்க. இட்லி பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை பொடி தான் வந்து பேக்கிங் போயிட்டுருக்கு. கருவேப்பிலை பொடி பாருங்கள், அப்படியே கலரே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே பாக்ஸை திறந்தோடனே கருவேப்பிலை வாசம் ஜம்முன்னு வந்துச்சுங்க. இந்த மாதிரி வெயிலில் காய வைக்கிறது எல்லாமே இதெல்லாம் ஒரே நாளில் எடுத்தது கிடையாதுங்க. அப்பப்போ அப்பப்போ கொண்டு வந்து வீட்டில் பின்னாடி காய வைக்கிறப்பெல்லாம் நான் வந்து வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சுருந்து அதையெல்லாம் தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி இதெல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி வெயிலில் தான் காய வச்சு நாங்கள் புட்டு மாவு அரைக்கிறோம். அப்புறம் நலங்கு மாவுக்குமே நாங்கள் வந்து ஆர்டருக்கு அரைச்சி கொடுக்குறோங்க.
இதுக்கு தேவையான மூலிகைகள், ரோஜா இதழ்கள் எல்லாமே வாங்கி பக்குவப்படுத்தி நாங்கள் அரைக்கிறோங்க. தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தான் பூசி குளிக்க வைப்போம். அதுக்காக தனி மெஷின் இருக்குங்க. அந்த மெஷினில் கொண்டு போய் கொடுத்து தான் நாங்கள் அரைச்சிட்டு வருவோம். இப்போ ஒருத்தவங்க ஆர்டருக்காக நாங்கள் வாங்கி வெயிலில் வச்சுருக்கோங்க. அப்புறம் சீரகம் எல்லாமே இந்த மாதிரி நாங்கள் மொத்தமாக வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுக்குவோங்க. இடியாப்ப மாவு ஒரு செட்டும் சீரகம் காஞ்சிட்ருக்குது. பக்கத்துலேயே முருங்கைக்கீரையும் இன்றைக்கும் கொஞ்சம் காஞ்சிட்ருக்குதுங்க. அதே மாதிரி பிரியாணி மசாலாலாம் வறுக்கும்போது பக்குவமாக வறுத்து அதை வந்து இந்த மாதிரி நல்லா சூடு ஆற வச்சு அப்புறம் வந்து நாங்கள் வீட்லேயே அரைச்சிருவோங்க. இதெல்லாம் மெஷினுக்கு கொடுக்க மாட்டோம். எல்லாத்துலேயுமே ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா இரும்பு சட்டியில் தான் நாங்கள் வறுப்போங்க.
அப்புறம் மஞ்சள் பொடி வந்து பாலில் போட்டு ஆற்றி குடிக்கிறதுனா கூட எங்களோட பொடியை யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ தரமானதாக இருக்கும். கரம் மசால், பிரியாணி மசால், எள்ளு பொடி இதெல்லாம் வறுத்து அரைச்சாங்கன்னாவே எங்கள் வீட்டு வரைக்குமே வாசம் வருங்க. இப்போ கரம் மசால் தான் வறுத்து அரைச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் சும்மா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம், மசாலா குழம்புக்கு எல்லாமே 2 சிட்டிகை போட்டால் போதுங்க, அவ்வளோ வாசம் தூக்குங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இப்போ நிழல்லையே காய வச்ச கருவேப்பிலை தாங்க. இந்த காஞ்ச கருவேப்பிலையை நாங்கள் சாம்பார் தூளுக்கும் கறிக்குழம்பு தூளுக்கும் யூஸ் பண்ணுவோம். இந்த கருவேப்பிலையில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நாங்கள் எப்பயுமே சம்பா கருவேப்பிலை தாங்க வாங்குவோம். சம்பா கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை ரெண்டுமே இருக்குது. நாட்டு கருவேப்பிலை வாங்கலாம், ஆனாலும் சம்பா கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட நார் இருக்காது, நல்லா வாசமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் கருவேப்பிலை பொடிக்கும் சரி, மற்ற சாம்பார் தூள் கறிக்குழம்புக்கும் சரி, நாங்கள் வந்து இந்த சம்பா கருவேப்பிலை தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கருவேப்பிலை பொடிக்கு அந்த பச்சைத்தன்மை மாறாமையே நாங்கள் வந்து வறுத்து அரைச்சிருவோங்க. அதுதான் எங்கள் பொடியோட ஸ்பெஷலுங்க. இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலை வந்து இப்போ சம்பா கருவேப்பிலைன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு நாட்டு கருவேப்பிலைங்கிறது எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இதுதாங்க நாட்டு கருவேப்பிலை. இந்த நாட்டு கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து இலை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பட்டை பட்டையாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா சம்பா கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஊசி ஊசியாக இருக்கும். அதுதான் வித்தியாசங்க. நான் இது வந்து மோசமான தலைன்னு சொல்லலை, இருந்தாலும் இதை விட அதுதான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து சாதாரண வீட்டில் பொடி அரைக்கிறவங்க கூட சம்பா கருவேப்பிலை கிடச்சா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதுவும் நல்லா வாசமாக தான் இருக்கும், ஆனால் இதை விட அது பெஸ்ட்டுங்க.
கருவேப்பிலை பொடியெல்லாம் நாங்கள் அப்போதைக்கப்ப அப்போதைக்கப்ப 4 நாளைக்கு ஒரு முறை, அப்படி இல்லைனாலும் வாரம் ஒரு முறை இந்த மாதிரி தான் நாங்கள் அரைக்கிறோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நல்லா டப்பா திறக்கும் போதே வாசம் ஜம்முன்னு வருதுங்க. அடுத்ததாக எள்ளு பொடிக்கு நாங்கள் ரொம்ப பக்குவமாக எள்ளை வந்து சுத்தப்படுத்தி காய வச்சு தான் நாங்கள் எள்ளு பொடி அரைக்கிறோங்க. எள்ளை வாங்கிட்டு நல்லா புடச்சிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு களைஞ்சி அரித்து அதில் இருக்க கல்லெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில் நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி காய வச்சுருவோங்க. எள்ளு பொடி எங்கள் கொங்கு நாட்டு பாரம்பரியமான பொடிகளில் ஒன்று ஒன்று சொல்லலாம். அதை வந்து நாங்கள் அதே பாரம்பரியமான முறைப்படி தயாரிக்கிறோங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் எங்ககிட்ட எள்ளு பொடிக்கு நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. அதுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பின்னாடி பக்கம் காஞ்சிட்ருக்கிறது இது வந்து மீன் குழம்பு தூளுங்க. மீன் குழம்பு தூளுக்கு இந்த மாதிரி காய வைப்போம். கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பருப்பு வகைகள் இதை எல்லாத்தையும் காய வச்சு தான் அரைப்போம். இது மீன் குழம்புக்கு மட்டும் இல்லைங்க, சைவ குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது புளிக்குழம்பு எல்லா குழம்புக்குமே இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
பக்கத்துலேயே இடியாப்ப மாவு இன்னொரு செட்டு காயுது பாருங்கள். மேலே வந்து வேஷ்டி போட்டு மூடி வச்சு தான் காய வைப்போம். குரியர் அனுப்புறது எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ பேக் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. நான் அப்பப்போ நான் போகிறப்ப இருந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே தான் இப்போ உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கேன். இட்லி பொடி வறுத்து ஆற வச்சு அதை வந்து அரைச்சி இப்போ எடுத்து கொட்டி வச்சுருக்காங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் ஸ்டீல் கண்டெய்னரில் போட்டு வைப்பாங்க. அதே மாதிரி எங்களுக்கு எவ்வளோ ஆர்டர் இருந்தாலும் நாங்கள் வந்து மினிமம் இந்த வடை சட்டியில் இவ்வளோ தான் வறுப்போங்க. அதை வந்து 4-5 செட்டாக பிரித்து கூட வறுத்துக்குவோம். ஆனால் இந்த அளவுக்கு தான் வறுப்போம். அதுக்கு மேலே அதிகமாக போட்டால் அது வந்து கருகிடும், சரியாக வராது. நிறைய பேர் எங்ககிட்ட கோதுமை மாவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டுமே நாங்கள் வந்து கோதுமை மாவு அரைச்சி கொடுக்குறோங்க. கோதுமை மாவெல்லாம் அரைச்சி பழசு வச்சா நல்லா இருக்காது. அதனால் நாங்கள் ஆர்டருக்கு மட்டுமே அரைச்சி கொடுக்குறோம். வாங்கி அந்த தூசியெல்லாம் புடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா களைஞ்சி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை கொண்டு வந்து இந்த மாதிரி துணி விரித்து போட்டு நல்ல வெயிலில் சுத்தமான முறையில் காய வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் அரைக்கிறோங்க. உங்களுக்கு யாருக்காவது கோதுமை மாவு தேவைப்பட்டாலும் எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணலாங்க. இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முந்தின நாள் நான் வந்து ஆஃபீஸ்க்கு போனப்போ தான் சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி எள்ளு பொடிக்கு கவுனி அரிசி மாவுக்கு எல்லாமே காய வச்சுட்டு இப்போ எங்கள் பொண்ணும் ரம்யாவும் வந்து கொஞ்சம் பேக்கிங்க்கெல்லாம் வந்து லேபிள் ஒட்டி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ பேர் வேலை செஞ்சாலும் எங்கள் பொண்ணும் அவங்களுக்கு சமமாக எல்லா வேலைகளுமே செய்வாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் தரமானதாக, சுத்தமானதாக, ருசியானதாக பொடி வகைகள் தயாரித்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோங்க.
இந்த கருவேப்பிலை பொடி, எள்ளு பொடி இதெல்லாமே வச்சு நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. இந்த எள்ளு பொடி வச்சு எள்ளு சாதம் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ கூட உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. இந்த மாதிரி தான் ஆஃபீஸில் எல்லா ஒர்க்கும் நடந்துட்டு இருக்குங்க. கோதுமை மாவு தேவைப்பட்டால் கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பேரில் அரைச்சி கொடுக்குறோம். அதை வந்து நாங்கள் லிஸ்ட்டில் சேர்க்கல, இருந்தாலும் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அதுக்காக நாங்கள் அரைச்சி கொடுத்துட்டு தான் இருக்கோம். கோதுமையை வாங்கி நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பெஷலாக வேறு ஏதாவது பொடி தேவை அப்படின்னா கூட எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நாங்கள் கண்டிப்பாக அரைச்சி கொடுக்குறோம்.
இந்த ஃப்ளேயரில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே கொடுத்துருக்க நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.